ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாளுடைய மகிமைகள்லாம் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். நேற்றுக்கு தான் 2 நாளாக சௌந்தரிய லகரியை பார்த்துன்னு வந்தோம். அதனோட கண்டினியூட்டியாகவே வரா மாதிரி அம்பாளும் மகா பெரிவாளுங்கிற மாதிரி இன்சிடென்ட்ஸ் எல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். வேத பாஷ்ய ரத்னம் முல்லைவாசல் ஸ்ரீ ர கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அவர் சொன்ன நரேட் பண்ண ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, பெரியவா வந்து ஒரு தடவை தேனம்பாக்கத்தில், நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தேனம்பாக்கம்க்கு ரொம்ப பிடிச்ச இடம் பெரியவாளுக்கு. அங்கே வந்து அந்த குளக்கரையில் வந்து ஒரு கால் தண்ணியிலையும் ஒரு கால் படித்துறையிலையும் வச்சுண்டு பெரியவா உட்காண்டிருக்கா. அப்போது இவரை இந்த கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளை கூப்பிட்டு பேப்பர் பென்சில் எடுத்துட்டு வா, பேப்பர் பேனா எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சொல்லிட்டு ஏதோ ஸ்லோகங்கள் சொல்கிறதுக்கு இது பண்ணுறா, டிக்டேட் பண்ணுற மாதிரி சொல்கிறா. இவர் வந்து அது எழுதுகிறார், கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் எழுதுகிறார் அவர் சொல்ல சொல்ல. அதுதான் 5 ஸ்லோகங்கள் கொண்ட துர்கா பஞ்சரத்னம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. நீங்கள் காமாட்சி அம்மன் கோவில் போனேன்னா இடதுகை பக்கம் வந்து அந்த கல்லில் வந்து இந்த துர்கா பஞ்சரத்னமை பொறிச்சு வச்சுருப்பா. அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்லோகம் மட்டும் பார்க்கலாம். தே தியான யோகானு கதா அபச்யயன் துவாமேவ தேவிம் ஸ்வகுணைர்நிகுடாம் துவமேவ சக்திஹ பரமேஸ்வரஸ்ய துவம் ஆர் மாம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரி அப்படின்னு 5 ஸ்லோகம். அதில் இந்த 5 ஸ்லோகத்துலேயும் கடைசி லைன் மட்டும் மாம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரின்னு வரணும், ஆர் துவம் பாஹி சர்வேஸ்வரி மோக்ஷதாத்ரி அப்படின்னு முடியறது. என்ன அப்படின்னா, இந்த 5வது ஸ்லோகத்தில் பார்த்தேன்னா பெரியவா சொல்கிறா, இந்த கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் எழுதுறார். இந்த 5வது ஸ்லோகத்தில் வரும்போச்சே அம்பாள் தான் கீதோபதேசம் பண்ணின தெய்வம் அப்படின்னு உபதிஷ்ட கீதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறார் இந்த ஸ்லோகத்தில். 5வது ஸ்லோகத்தில் உபதிஷ்ட கீதா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறார். உடனே இந்த கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளுக்கு ஒன்றுமே புரியலை. பகவத்கீதை கிருஷ்ணர் தானே அர்ஜுனனுக்கு சொன்னார், அம்பாள் சொல்கிற மாதிரி இவர் சொல்கிறாரே, இது என்னது இது அப்படின்னு உடனே இப்படி முழிக்கிறார் இவர். பெரியவாளுக்கு தெரியாததா? அப்போது என்ன யோஜனை பண்ணுற, அம்பாள் எங்கே பகவத்கீதா உபதேசம் பண்ணான்னு சொல்கிறியா நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டுன்னு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அணுக்கு தொண்டரை கூப்பிட்டு, நம்மளுடைய பகவத் பாதாள் சங்கரர் இந்த பகவத்கீதைக்கு பண்ணின பாஷ்யம் புக்கு இருக்குல்ல, அதை எடுத்துண்டு வா அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் போகிறார் அந்த அணுக்கு தொண்டர். அப்புறம் அந்த ஸ்ரீமடத்தினுடைய ஆஸ்தான வித்வானா இருக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராமகிருஷ்ண சாஸ்திரிகள் அவரையும் கூட்டிண்டு வா அப்படின்னு பெரியவா ஆர்டர் பண்றார். எப்படி இது நடந்தது? கீதோபதேசம் அம்பாள் பண்ணினதா அப்படின்னு இவா ரெண்டு பேரும் மண்டை பிச்சுக்கிறான். இந்த கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் மண்டை பிச்சுக்கிறார். அதுக்கு எப்படி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாருங்கிறத நாளை தொடர்ந்து நம்ம பார்ப்போம்.